சேலையில வீடு கட்டவா என்று வசிக்க,
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க,
முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக,
சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட,
என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க, சிலையில வீடு கட்டவா என்று வசிக்க,
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. ஐயோ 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 ஐயோ, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு என்ன கூத்தடிக்கிறாங்க ரூம்குள்ள. அட கடவுளே, ஐயோ இது அந்த கடவுளுக்கே பொறுக்குமா? தாயே கருமாரி, இது என்ன இதெல்லாம்? அங்க ஒண்டியா நான் கஷ்டப்பட்டு கிடக்குறேன், இவன் வீட்டுள்ள உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு கிடக்குறானே பொண்டாட்டி கூட. ஐயோ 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 ஐயோ, என்ன நடிப்புக்காரியா இருக்கிறா? பொண்டாட்டி தான் போய் சொன்னானா, அவ கூட சேர்ந்து இவனுமா இந்த மாதிரி போய் சொல்றது? ஐயோ ஐயோ, ரெண்டு பேரும் ஒண்ணு கூடி இப்படி போய் சொல்லிட்டு ஏமாத்திட்டு உள்ள உட்காந்து டான்ஸ் ஆடுறாங்களே. ஏன் அத்தை, உனக்கு இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாத அத்தை? நான் பண்றது மட்டும்தானே உன் கண்ணுக்கு தெரியும். இந்த காட்சியெல்லாம் நான் பார்க்கணும்னு எனக்கு தலையெழுத்தா என்ன? கடவுளே, என்னால முடியல. இது ரொம்ப அக்கப்போரா இருக்குது. ரூம்குள்ள உட்காந்துக்குன்னு புருஷனும் பொண்டாட்டி இந்த மாதிரி கூத்து அடிக்கிறது. நானும் கிழமையுமா வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் ஈத்து போட்டு செய்வோம் இல்லாம உள்ளார உட்காந்து டான்ஸ் ஆடுறாங்களே. என் புருஷனும் தான் இருக்கிறானே. ஐயோ கடவுளே, இதுக்கு மேல என் கண்ணால இந்த காட்சியெல்லாம் பார்க்க முடியாது, நான் கிளம்புறேன் அத்தை.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே,
அசந்தது உன் விழி அழகில திருடுதே,
ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதேனமா,
காற்று மழை சாரலிலே நனைய விட்டாங்கம்மா,
ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே,
விழி மூடும் போதிலும் விரல்களாலே தேடாதே.
சிலையில வீடு கட்டவா என்று வசிக்க,
ஓ ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, மன்மத சன்னதி முதல் முறை பார்க்கிறேன்,
அதனால் தானடி பணியிலும் வேர்க்கிறேன்.
முத்தங்களின் ஓசைகளே பூஜை மணியானதே.
செவ்விதழின் ஈரங்களே தீர்த்தம் என்று தோணுதே.
கால நேரம் என்பது காதலும் இல்லையா?
காமதேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா? ஏ சேலையில வீடு கட்டவா என்று ரசிக்க.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா என்று அடிக்க.
முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக.
சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட.
என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க சேலையில வீடு கட்டவா என்று ரசிக்க.
என்னத்த ரிங் போதா? ரிங்கெல்லாம் போகுது கலா. போனை தான் இந்த பூமாரி எடுக்க மாட்றா. பஸ்ல ஒரே சத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கலையா நான் தெரியலையே. பூமாரி, ஏமா பூமாரி, உன் போன் அடிச்சுட்டே இருக்கு பாருமா. யாரும் தெரியல, வந்து எடுத்து என்னன்னு கேளுமா. ஆண்டி, நான் இப்பதான் ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கேன். நான் இப்ப வெளியே வர முடியாது. நீங்க போன் எடுத்து யார் என்னன்னு கேளுங்களேன். ஆ சரிம்மா, நான் என்னன்னு கேக்குறேன் யாருன்னு. ஹலோ பூமாரி, எங்கம்மா இருக்கிற? பஸ் ஏறிட்டியா? யாருமா, யார் பேசுறீங்க? நீங்க யாரு? நீங்க யாருமா பேசுறீங்க? இது என்னோட பொண்ணு பூமாரியோட போனு தானே? இதை நீங்க யார் எடுத்து பேசுறது? ஓ பூமாரி அம்மா, நீங்க பேசுறீங்களா? உங்க பொண்ணு போனு தான். உங்க பொண்ணு தங்கி இருக்கேன்னு சொன்னால அந்த வீட்ல இருந்து தான் பேசுறேம்மா நானு. ஏங்க, என் பொண்ணு இன்னும் அந்த வீட்ல இருந்து கிளம்பலையா? 10 மணி பஸ்ஸுக்கு ஏற சொல்லியிருந்தா கிளம்பாம உங்க வீட்டுல என்ன பண்றா? எங்க அவ போன் எடுக்காம நீங்க பேசுறீங்க? என்னாச்சு என் பொண்ணுக்கு? ஐயோ பூமாரி அம்மா, உங்க பொண்ணுக்கு எதுவும் ஆகல. அவ துணி மாத்திட்டு இருக்கிறா. 10 மணி பஸ்ஸுக்கு தான் போறோம் சொல்லிட்டு இருந்தா. கடைசி நேரத்துல ஒரு சின்ன பிரச்சனை, அதனால கிளம்ப முடியாம போயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்லை. அதனால சரி 11 மணிக்கு அவன் ஏதோ பஸ், அடுத்த பஸ் அதுக்கு போறாளாம். அதுக்கு தான் சரி கிளம்பிட்டு இருக்கிறா. நான் ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கேன் ஆண்டி, நீங்க என்ன யாருன்னு எடுத்து பேசுங்க அண்ணா. அதாங்க நான் எடுத்து பேசுறேன், இருங்க உங்க பொண்ணுகிட்டே கொடுக்குறேன் இருங்க. ஏம்மா பூமாரி, புடவையும் மாத்திட்டியா? இங்க வா, வந்து உங்க அம்மா கிட்ட பேசு, உன்கிட்ட தான் பேசணுமாங்க வா. அம்மா சொல்லுமா. ஏமா பூமாரி, உனக்கு ஏதோ அறிவு இருக்குதா? 10 மணி பஸ்ஸுக்கு வர சொல்லிட்டு என்ன சாவகாசமா அங்கேயே உட்காந்துட்டு இருக்க? சீக்கிரமா வர மாட்டியா நீ? என்ன அந்த வீட்டுல இருக்கலாம் முடிவு பண்ணிட்டியா நீ?
அடுத்தவங்க வீட்டுல போய் தங்கினதே தப்பு. இல்ல வேற என்ன விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் அங்கேயே இருக்கிற? பஸ் இல்லைன்னு உனக்கு யார் சொல்றது? ஸ்ட்ரெயிட் பஸ் தான் இல்ல. நீ வந்து காலையில உனக்கு ஒரு மணி அரை மணி நேரத்துக்கு ஒரு வீட்டு பஸ் இருந்துட்டே இருக்கு. நீ ஆனா நான் உடனே அங்கிருந்து பஸ் ஏறி இங்க இன்னொரு இடத்துக்கு வந்து அங்கிருந்து நம்ம ஊருக்கு வரணும். 2 பஸ் ஏறணும். ஏன் அப்படி வந்துட்டு போக வேண்டியதானே? என்ன ஸ்ட்ரெயிட் பஸ்ல தான் வருவே நீ? நானும் சரி போனா போட்டோன்னு கம்முன்னு இருக்க, நீ என்ன லேட்டு வளர்த்தினே இருக்க. உங்க அக்கா என்ன திட்டுறா தெரியுமா? ஏன் அந்த மாதிரிலாம் தங்கோட்ட எனக்கு ஃபோன் அடிக்க வேண்டியதானே? கார் எடுத்துன்னு போய் இட்டுன்னு வந்துடுறப்பல பூ மாதிரி ஏன் அந்த மாதிரி அடுத்தவங்க வீட்டுலாம் தங்க வர்ற, வயசு பொண்ணு தானே அப்படி இப்படின்னு சொல்றா. நீ என்னன்னா வந்துருவேன்னு சொல்லி நான் சமாளிச்சுட்டு இருக்கேன், நீ வராம அங்கேயே உட்கார்ந்து இருக்க. அம்மா ஏன் அப்படி என்கிட்ட கோவமா பேசுற? நான் 10 மணி பஸ்ஸுக்கு வரலாம் தான் கிளம்புனேன். கடைசி நேரத்துல அந்த ஓனர் வீட்டாமோட காசு மாலை செயின் காணாம போயிடுச்சு. ஆனா தான் இவ்வளவு லேட் ஆகி போச்சு. இல்ல நான் 10 மணி பஸ்ஸுக்கு நான் ஏறி ஊர்கிட்ட வந்துட்டே இருந்திருப்பேன் நான் நேரம். என்னடி பூமாரி சொல்ற? காசு மாலை செயின் காணாம போயிடுச்சா? ஐயோ, அவகிட்ட பதில் சொல்ல முடியாதுமா. எங்க தொலைச்ச? பத்திரமா வச்சுக்க தெரியாதா உனக்கு? அந்த வீட்டுல இருந்தவங்க யாராவது எடுத்துக்கிட்டாங்களா காசு மாலை செயினை? நல்லா தேடு. அம்மா, இந்த வீட்டுல இருக்கவங்க ஒண்ணும் அந்த மாதிரி ஆளுங்க கிடையாது, எல்லாம் நல்லவங்க தான். அவங்க மேல சந்தேகப்படாத. காசு மாலை செயின் அவன் அந்த வீட்டுல இருக்க ஒரு பொண்ணு கிட்ட கொடுத்து வைக்க சொன்ன பத்திரமா. அவ எங்க வச்சான்னு தெரியாம தேடிட்டு இருந்தா, வெளியே போயிருந்தா. அதுக்கப்புறம் வந்ததோடனே எடுத்து தந்துட்டா. யாரும் எங்கேயும் தொலைஞ்செல்லாம் போல. அவ வந்து தேடிட்டா, வரதுக்குள்ள மணி ஆகி போச்சு, அவ்வளவுதான். இதுக்கு போய் கத்துற. நான் 11 மணி பஸ்ஸுக்கு ஏறி வந்துடுறேம்மா, சும்மா கத்திட்டே இருக்காத. யாரு நான் கத்துறேனா? இங்க நீ பண்ற வேலையால இங்க நான் திட்டு வாங்குறேன் தெரியுமா? ஒழுங்கு மரியாதையே கிளம்பி வந்து சீக்கிரம் தொலை சொல்லிட்டேன். அங்கேயே இன்னும் லேட் வளர்த்தின்னு உட்காந்து இருக்காத. கிளம்பிட்டியா? பஸ் ஸ்டாண்டுக்கு வா, முதல்ல கிளம்பி வா. வரமா, கிளம்பிட்டேன் நான். இதோ பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போப்பேன் நானு. 11 மணிக்கு பஸ் ஏறி 12 மணிக்கெல்லாம் நாங்க வந்துருவேன். நீ ஒன்னும் கவலைப்படாத. சும்மா போன வையா, கத்துறேன் என்கிட்ட. ஏன் அத்தை, ஏன் என்னாச்சு? ஏன் பூமாரிக்கு இவ்வளவு கோவமா பேசுறீங்க? என்ன நடந்ததா? இல்லம்மா, காலையில ஒரு 7 மணிக்கு பஸ் ஒண்ணு இருக்கு, அதுக்கு கிளம்பி வாடின்னு சொன்னா அதை விட்டுட்டு சரி 10 மணிக்கு வரேன்னு சொன்னான். சரி அதுக்காக வருவான் பார்த்தா அங்க என்னமோ செயினை காணாம போயிடுச்சா, அவங்க எடுத்து வச்சுட்டாங்களா, எங்க வச்சாங்கன்னு தெரியல. என்கிட்ட கதை சொல்லு இருக்காமா அவ. அதனாலதான் கத்தி விட்டான். அப்படியே கிளம்பி வருவா, இல்ல அங்கேயே உட்காந்து கிடப்பா. வரட்டும், என்னன்னு தெரியல. அங்க என்ன அந்த குடும்பம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு போல, அதனால அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறா. வந்தோடனே இருக்கு அவளுக்கு. சரி சரி விடுங்க அத்தை, ஏன் இதுக்காக கோவப்பட்டு இருக்கேன், வந்துருவா. அப்புறம் எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்தது, நீங்க என்ன பண்றீங்க, இந்த மாவு வயிச்சு வச்சிருங்க, நான் போயிட்டு துணி அலசி வச்சேன், அதை போயிட்டு காய போட்டு வந்துடுறேன். சரி போயிட்டு நீ போய் காய போடு, நான் அதுக்குள்ள இந்த மாவை வச்சிடறேன். அப்புறம் சீக்கிரம் போய் காய போட்டு வா. அப்புறம் இன்னும் கொஞ்சம் காய்கறி எல்லாம் அறிய வேண்டியது இருக்கு, இன்னும் நிறைய செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கு. இப்போ மணி 10:30 ஆகி போச்சு. என்ன பண்ற, சீக்கிரம் போயிட்டு வா காலா. சரிங்க அத்தை, உடனே வந்துடுறேன். ஏன் பூமாரி சோகமாயிட்டேன்? உங்க அம்மா ஏதாவது சொன்னாங்களா, திட்டினாங்களா? என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, சிரிச்சுதான் பேசினாங்க. உங்ககிட்ட ஏதாவது திட்டினாங்களா பூமாரி?
ஆமா ஆண்டி, நான் காலையிலே வரேன்னு சொல்லியிருந்தேனா? ஏன் இவ்வளவு நேரமா அங்கேயே உட்காந்துட்டு இருக்கே? சீக்கிரமா கிளம்ப மாட்டியா நீ? உனக்கு வீடு வர்றதுக்கே விருப்பம் இல்லையா? அங்கேயே இருக்கலாம் முடிவு பண்ணிட்டியா? அப்படி இப்படின்னு கேக்குறாங்க ஆண்டி. ஏச்சு இதனால தான் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேனே. சொல்லாம கொள்ளாம போயிடலான்னு பார்த்தா அவங்களே ஃபோன் போட்டாங்க. சோ சரிம்மா, விடு விடு. அப்புறம் அவங்க கோவப்படுறது நியாயம் தான் இருக்கு. அடுத்தவங்க வீட்டுல அந்த மாதிரி இருக்கக்கூடாதான். சரி, எங்க குடும்பத்தை பத்தி அவங்களுக்கு தெரியல, அதனால அவங்க வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. சரி விடு, நீ எதுவும் கவலைப்படாத. நீ போயிட்டு கிளம்பு போ. தலையை வாரு, பூ அங்க இருக்குது, பூ வச்சுக்கோ. இரு, என் பையனை கூப்பிடுறேன் நானு. சீக்கிரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போ. ஆ சரிங்க ஆண்டி.
வேரில்லாத
மரம் போல் என்னை நீ பூமியில் விட்டாயே.
பூமியில் விட்டாயே தாயே. ஊர் கண்ணென்ற மேலே பார்த்தாலும் உயிராக துடித்தாயே.
ஊர் கண்ணென்ற மேலே பார்த்தாலும் உயிராக துடித்தாயே.
உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே வழி நடத்தி சென்றாயே.
உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும்.
ஆரிராரோ நான் இன்று பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
நான் இன்று பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோடு மடி சாய்ந்து.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் இல்லாத உயிரல்லவா?
காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ. சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியை நீயே. இறைவா நீ ஆணையிடு, தாயே என் மகளாய் பிறந்திடவே.
என் பாசமுள்ள தாயே, அன்னையர் தின வாழ்த்துக்கள் அம்மா. என் அன்பு கலந்த அன்னையர் தின வாழ்த்துக்கள் அம்மா.
என் உயிரினும் மேலான தாயே, அன்னையர் தின வாழ்த்துக்கள் அம்மா. என் உலகமே நீதானம்மா, அன்னையர் தின வாழ்த்துக்கள் அம்மா.